liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிற கருத்து கணிப்பை வந்து ஒரு தனியார் ஆங்கில பத்திரிகை வந்து சமீபத்தில் நடத்தி அதை வெளியிட்டாங்க அந்த சர்வேவை. அதாவது congress வந்து 71 இடங்களை கைப்பற்றும், பாஜக வந்து 304 இடங்களை கைப்பற்றும், மீண்டும் மோடியே மூன்றாவது முறையாக பிரதமராக வர வாய்ப்பு இருக்குன்னு அந்த சர்வேல சொல்லப்படுது. அது மட்டுமல்ல, tamilnadu டில் திமுக கூட்டணி வந்து 39 இடங்களையும் கைப்பற்றும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதில் ஒரு குறிப்பிட்டு சொல்லக்கூடியது என்னென்னா, திமுகவுடைய வாக்கு சதவீதம் வந்து முன்பை விட குறையும், பாஜகவுடைய வாக்கு சதவீதம் உயரும் அப்படின்னு tamilnadu டில் சொல்லப்பட்டிருக்குல்ல, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு நீண்ட நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க, பெரிய கேள்வி. 3 கேள்விகள் அதில் உள்ளடங்கியிருக்கு. ஒன்று, முதல்ல வந்து பாஜக தனியாக 300 சீட்டுக்கு மேலே வரும். இரண்டாவது, காங்கிரஸ்க்கு ஒரு 71 சீட்டு தான் வரும். மூன்றாவது, தமிழகத்தில் வந்து பாரதிய ஜனதா கட்சியோட வாக்கு விகிதாச்சாரம் கூடுது. நான்காவது, திமுகவோட வாக்கு சதவீதம் குறையுது. இந்த 4 அடிப்படை அதில். இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து திருப்பி ஆட்சிக்கு வருவார் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி. இப்போது இது எப்படி பார்க்கணுன்னா, ஒரு நரேட்டிவ் வந்து ஆல் இண்டியா லெவலில் செட் ஆகிட்டுருக்கு. அதாவது என்ன மாதிரி நரேட்டிவ் செட் ஆகுதுன்னா, மீண்டும் திரும்பி இவர் தான் வரப்போகிறாரு, இவர் தான் பிரதமர், இவரை விட்டால் மாற்று வேட்பாளர் இல்லை, அதுவும் இந்த வாட்டி வந்து 400 சீட்டில் ஜெயிக்க போகிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு நரேட்டிவை வந்து பாரதிய ஜனதா கட்சி செட் பண்ணுது. இப்போது இது இந்த ஸ்ட்ராட்டஜிக்கு பின்னாடி என்ன ஒளிஞ்சிருக்குன்னா, தோல்வி மனப்பான்மையை எதிர்கட்சிகளுக்கும் congress கட்சிக்கு குறிப்பாக வந்து அந்த தோல்வி மனப்பான்மையை வந்து தேர்தலுக்கு முன்னாடியே பாரதிய ஜனதா கட்சி பரிசாக கொடுக்கணுன்றது அந்த திட்டத்தில் வேலை செய்கிறாங்க. இப்போ இது வந்து என்னென்னா, இது ஒரு பிரச்சாரத்தினுடைய ஒரு பகுதி, இது முக்கிய பகுதி. அதாவது நரேட்டிவை செட் பண்ணுறது என்னென்னா, congress வந்து வலுவிழந்து இருக்குது, காங்கிரஸால் வந்து பெருசாக ஒன்றும் பண்ண முடியாது, ஆனால் பாரதிய ஜனதா கட்சி பயங்கரமாக இருக்குது, 300 சீட்டு அவங்களே சொந்தமாக வாங்கிடுவாங்க. அப்போ இது மாதிரியெல்லாம் வரும்போது என்ன ஆகும்னா, இப்போ நம்ம பார்க்குறோம் ஆந்திராவில் ஜெகன் இருக்கார், சந்திரபாபு நாயுடு இருக்கார். ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சி ஜெயிச்சிச்சுன்னா வந்துச்சுன்னா நம்ம ஏன் இப்போயே போய் கூட்டணி வச்சுக்கூடாது? அந்த மாதிரி மதில் மேல் ஒரு சில பூனை மாதிரி நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த பூனைங்கெல்லாம் என்ன பண்ணணும்னா, எந்த சைடு ஜம்ப் பண்ணணுன்ற அந்த முடிவுக்கு இந்த மாதிரி சர்வே, இந்த மாதிரி ரிசல்ட்டு, இந்த மாதிரி நம்பர்கள் வந்து வழிவகை பண்ணும். இப்போ நான் சொன்னதுலேருந்து பாருங்கள், ஜெகனும் போய் பார்த்தாரு, கேட்டால் தனியாக ஸ்டேட்டஸ் கொடுக்கணுன்னு இருக்கார். அதே நேரத்தில் வந்து ஐயா சந்திரபாபு நாயுடு அவர்களும் பாஜகவோட பேசிக்கிட்டு இருக்காரு. இப்போ நவீன் பட்நாயக் போன்றவர்களும் என்ன நினைப்பாங்க, ஒரிசாலையுமே இப்போ நம்ம ஏன் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு ஆதரவான நிலைப்பாடு எடுக்கக்கூடாது? எல்லா கருத்து கணிப்பும் அப்படி தானே வருது, எல்லா செய்தியும் அப்படி தானே வருது. அதாவது ஃபஸ்ட்டு இந்த துணியை ஆரம்பித்தது வந்து பாரதிய ஜனதா கட்சி. அதாவது 400 அப்படின்னு ஆரம்பித்தாதான் ஊடகங்களோ இல்லை இந்த மாதிரி கருத்து கணிப்போ 300ன்ற அந்த விஷயத்துக்கு வருவாங்க. அப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த கருத்து கணிப்போடு வந்து நான் வந்து கருத்து வேறுபடுறேன் அப்படின்றதை தாண்டியோ இல்லை அதை நான் ஒத்துக்கிறேன் ஏற்றுக்கிறேன்றதை தாண்டி, பாரத பிரதமர் மோடி அவர்கள் திருப்பி பிரதமர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா ஆமாம் வாய்ப்பு இருக்குது, அதிலெல்லாம் எனக்கு வந்து மாற்று கருத்து கிடையாது.
ஆனால் எனக்கு எங்கே அதில் ஒரு கேள்வி, ஒரு பத்திரிகைக்காரனா சக பத்திரிகைக்காரனா ஒரு கேள்வி எங்கே வருதுன்னா, வெறும் 71 சீட்டு தான் நீங்கள் காங்கிரஸ்க்கு கொடுக்குறீங்க. அந்த ரெண்டாவது பார்வை, ஹேட்ரிக் ஃபார் மோடி, மூன்றாவது முறையும் மோடி, மீண்டும் மோடி, 400 சீட்டில் மோடி, 300க்கு மேலே அவங்களே சுயமாக வருவாங்க அப்படின்றது, இது எல்லாமே வந்து பிரச்சார யுக்திகள், ஸ்ட்ராட்டஜி. அதாவது congress கட்சியையோ இல்லை மற்ற கட்சிகளையோ வந்து அவங்க வந்து நீங்கள் தோத்துருவீங்கப்பா, நீங்கள் வந்து ஒன்றும் வராது உங்களுக்கு அப்படின்ற அந்த எண்ணோட்டத்துக்கும் அந்த சிந்தனையை ஃபஸ்ட்டு பரிசாக கொடுத்துட்டு அவங்கள வேலை செய்ய விடாமல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெற்றியை வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு உண்டான வேலை தான் இது, முதல் பார்வை. இரண்டாவது, இப்போ இதில் இந்த கண்டுபிடிப்புலையோ இல்லை இந்த சர்வேலையோ முக்கியமாக வந்திருக்கிற இன்னொரு தரவு என்னென்னா, congress கட்சிக்கு 71 சீட்டு தான் கிடைக்கும். congress கட்சிக்கு ஏன் 71 சீட்டு தான் கிடைக்கும் அப்படின்னா, congress கட்சி நிறைய மாநிலத்தில் சரியாக இல்லை, செல்வாக்கு இல்லை, பலமாக இல்லை. ஹிந்தி ஹாட்லைனில் மோடி அவர்கள் பாப்புலராக இருக்கார், ராம் மந்திர் கட்டியிருக்காங்க, அயோத்தியா விவகாரம் வந்து பெருசாக இருக்குது, கிருஷ்ணருக்கு வந்து தனியாக கோயில் கட்டுற மாதிரி பேசுபொருள் இருக்குது, அப்போது வந்து போலரைசேஷன் ஆகுது, அதனால் திருப்பி பாரதிய ஜனதா கட்சி வந்துடும், அதனால் congress மோசமாக இருக்குது அப்படின்ற அந்த கட்டமைப்பு. இப்போ நம்ம என்ன பார்க்குறோம் இதுலன்னா, ஒரு குறைந்தபட்ச ஒரு எண்ணிக்கை நான் சொல்கிறேன். tamilnadu ல திமுகவோட கூட்டணி இருக்குது, அவங்களுக்கு 8 சீட்டோ 10 சீட்டோ ஜெயிக்கிறதுன்றது பிரச்சனை கிடையாது, கடந்த காலத்தில் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஆந்திராவில் ஷர்மிலான்னு சொல்லிட்டு ஜெகன் அவங்க சகோதரி வந்து சேர்ந்துருக்கிறாங்க, அங்கே ஒரு 2 சீட்டு 3 சீட்டு எப்பயுமே ஜெயிக்கிறது உண்டு congress கட்சி. தெலுங்கானாவில் இப்போது அந்த ஆங்கில பத்திரிகை வந்திருக்கிற அந்த இதுலேயே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, தெலுங்கானாவில் congress வந்து நன்றாக இருக்கிறது, அங்கே வந்து நிறைய ஓட்டு வாங்குவாங்க, குறிப்பாக சொன்னோன்னா 10-11 சீட்டு கூட ஜெயிக்கிறதுக்கு இங்கே வாய்ப்பு இருக்குன்னு அவங்களே சொல்கிறாங்க. கர்நாடகத்தில் இன்றைக்கி ஆட்சியில் இருக்கிறாங்க அவங்க congress கட்சி. ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர் இந்த மாநிலத்திலலாம் பார்த்தீங்கன்னா congress கட்சி பலவீனமாக இருந்தாலும் அங்கே வந்து எதிர்கட்சியாகிற அளவுக்கு தகுதி இருக்குது congress கட்சிக்கு. அப்புறம் டெல்லி, பாண்டி அந்த யூனியன் டெரிட்டரிஸ் இங்கே வந்து கூட்டணி இருக்கிறது ஆம் ஆத்மி கட்சியோட. அதுக்கப்புறம் Kerala, Uttar Pradesh, Bihar, West Bengal, Himachal, Gujarat, Manipur, Jharkhand, north east, கிட்டத்தட்ட ஒரு 17 மாநிலங்கள் நான் அடுக்கியிருக்கேன். இப்போ இதில் வந்து நான் ஒரு குறைந்தபட்ச ஒரு எண்ணிக்கை நான் சொல்கிறேன். தமிழகத்தில் 8 சீட்டு காங்கிரஸால் ஜெயிக்க முடியும்னா ஜெயிக்க முடியும். ஆந்திராவில் ஒரு 5 சீட்டு ஜெயிக்க முடியும், இல்லை ஒரு 6 சீட்டு ஜெயிக்க முடியும்னா ஜெயிக்க முடியும். தெலுங்கானாவில் 10 சீட்டு ஜெயிக்க முடியும்னா ஜெயிக்க முடியும். கர்நாடகத்தில் 15லேருந்து 18 சீட்டு ஜெயிக்க முடியும்னா ஜெயிக்க முடியும். ராஜஸ்தானில் 25 சீட்டு இருக்கிறதுல ஒரு 5 சீட்டு ஜெயிக்க முடியும்னா ஜெயிக்க முடியும். மத்திய பிரதேசத்தில் 28 சீட்டு இருக்கிற இடத்துல ஒரு 6 சீட்டு ஜெயிக்க முடியும்னா ஜெயிக்க முடியும். சத்தீஸ்கரில் ஒரு 5 சீட்டு ஜெயிக்க முடியும்னா ஜெயிக்க முடியும். டெல்லி, பாண்டிச்சேரி யூனியன் டெரிட்டரி ரெண்டும் சேர்ந்து ரெண்டே ரெண்டு எம்பி சீட்டு ஜெயிக்க முடியும்னா ஜெயிக்க முடியும். கேரளாவில் ஒரு 5 சீட்டு இல்லை 6 சீட்டு ஜெயிக்க முடியும்னா ஜெயிக்க முடியும். உத்தரப்பிரதேசத்தில் 80 சீட்டு இருக்கிற இடத்துல 4 4 சீட்டு congress ஜெயிக்க முடியும்னா ஜெயிக்க முடியும். பீகாரில் 6 சீட்டில் congress சுயமாக ஜெயிக்க முடியும்னா ஜெயிக்க முடியும். வெஸ்ட் பெங்காலில் 4 சீட்டு, அது கூட்டணியோ இல்லை தனியாக நின்று 4 சீட்டு, 42 சீட்டு இருக்குது, அதில் 4 சீட்டு congress ஜெயிக்க முடியும்னா ஜெயிக்க முடியும். குஜராத்தில் 2 சீட்டு, பெரிய மாநிலம், போன தடவை ஸ்வீப் பண்ணாங்க bjp, இந்த முறை அதில் 2 சீட்டு ஜெயிக்க முடியும்னா ஜெயிக்க முடியும். மணிப்பூரில் 2 சீட்டு இருக்குது, அந்த 2 சீட்டு காங்கிரஸுக்கு ஜெயிக்கிறது ஒரு கஷ்டம் கிடையாது, இந்த வாட்டி மணிப்பூர் அவங்க ஜெயிப்பாங்க. ஜார்க்கண்டில் 2 சீட்டு ஜெயிக்க முடியுமா? இப்போ சிபுசோரன் அவர்கள் குடும்பத்தை சார்ந்த ஹேமந்த் சோரனை கைது பண்ணியிருக்காங்க.
போன முறை பயங்கரமாக தோல்வி தோத்தப்பவுமே கூட ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா ஒரு சீட்டும் congress ஒரு சீட்டும் ஜெயிச்சது. அதே ரிசல்ட் திருப்பி இப்போ கைது நடவடிக்கை பண்ணியிருக்காங்க, ஆதிவாசிகள்லாம் அங்கே போராட்டம் பண்ணுறாங்க, அதெல்லாம் தாண்டி congress கூட்டணியில் போக போகுது. அதெல்லாம் தாண்டி போன வாட்டி வாங்கினா அதே 2 சீட்டு இந்த 2 பேரும் சேர்த்து ஜெயிக்க முடியும்னா அதில் congress 2 சீட்டு ஜெயிக்க முடியும். நார்த் ஈஸ்ட் ஃபுல்லாக சேர்த்து இந்த சிக்கிம், அசாம், அது பக்கத்தில் இருக்குது எல்லாத்தையும் சேர்த்து ரெண்டே ரெண்டு சீட்டு ஜெயிக்க முடியும். நான் சொன்னது எல்லாமே டபுள் டிஜிட்டில் இல்லை, சிங்கிள் டிஜிட்டில் சொல்லியிருக்கிறேன். 6, 4, 5, 5, 4, 6. தெலுங்கானாவில் வந்து 10, கர்நாடகத்தில் 15லேருந்து 18, tamilnadu டில் 8லேருந்து 10. இதுதான் பெரிய நம்பர். இந்த குறைந்தபட்ச எண்ணிக்கையை கூட்டினாவே நான் போட்டு எனக்கு வந்திருக்கிற அந்த தகவல் படி பத்திரிகையாளர்கிட்ட பேசினது பிரகாரம் 102லேருந்து 105 சீட்டு வருது. நான் எங்கேயுமே வந்து congress அபாரமாக பண்ணுது, congress சிறப்பாக வெற்றி பெறுதுன்னு சொல்ல, கடந்த தேர்தலோட ஒப்பிடும்பொழுது கடந்த தேர்தலில் தோல்வி பண்ணாங்க, ஆனால் இந்த தேர்தலில் கூட்டணியோடு நிற்கிறாங்க நிறைய இடத்துல. அப்படி பார்க்கின்ற அந்த அடிப்படையில் காங்கிரஸ்க்கு வண்டி 102லேருந்து 105 சீட்டு வரும்னா வரும், இல்லை ஒரு 100 சீட்டு. அப்போ என்னன்னா அந்த ட்ரிபிள் டிஜிட் நம்பரையே வராது congress அப்படின்ற அந்த ஸ்ட்ராட்டஜியை, அந்த ஒரு கட்டத்தை, அந்த பிம்பத்தை வந்து இவங்க கட்டமைக்கிறாங்க. அப்போ இது நீங்கள் congress கட்சியோட அந்த எண்ணிக்கையை குறைச்சிங்கன்னா தான் பாஜகவோட அந்த எண்ணிக்கை ஜாஸ்தியாகும். 400 சீட்டு கூட்டணியோடு வருவாங்க அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. இந்த 10 வருஷத்தில் விட்டுருங்க, போன தேர்தலை விட இந்த தேர்தலில் இந்திய மக்களுக்கு ராமர் கோயிலை தவிர்த்து வேற என்ன பெருசாக ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி ஒரு திட்டம் வந்திருக்குது. இந்த பறக்கும் பாலம் போட்டிருக்கிறாங்க மும்பையில். அது வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒர்க்கு போட்டதுக்கு வண்டியில் போனால் காசு காசு கொடுத்து காசு போகணும். வந்தே பாரத் அதிகமான காசு. வந்தே பாரத்துக்கு முன்னாடியும் கரீப் ரத் வந்தது, அதற்கு முன்னாடியும் ஏசி ட்ரெயின் வந்தது, அதற்கு முன்னாடி semi sleeper coach high speed வந்தது. ரயில்வேன்றது ஓடுற வரையிலும் புதுசாக நவீனமயமாக்கி வரும், அதற்கு உண்டான காசு. சீனியர் சிட்டிசனுக்கு இருந்த சலுகைகளை தூக்கிட்டீங்க. முன்னாடியெல்லாம் சலுகை இருந்தது. அப்போ மக்களுக்கு வந்து இல்லை மாதம் ஒரு 2000 ரூபா வருமானம் வரா மாதிரி, இல்லை வந்து ஒரு ஒரு உதவித்தனமான ஒரு ஒரு திட்டம் வருது. ஒன்றும் இல்லை, இந்த வீடு கட்டுற திட்டம் சொல்கிறாங்க, அதனுடைய பங்கு என்ன? 1.5 லட்ச ரூபா. 1.5 லட்ச ரூபாவில் ஒரு நகரத்தில் பாத்ரூம் கூட கட்ட முடியாது. பாத்ரூம் கட்டி டைல்ஸ் ஒட்டி அந்த பீங்கா வைக்கணும்னாலுமே உங்களுக்கு 1.5 லட்ச ரூபா காணாது. ஆனால் அதுக்கு பேர் என்ன? பிரதமர் வீடு கட்டும் திட்டம். இப்போ அடுத்து விவசாயி பிரச்சனை வரும், கிசான் ஸ்கீம். அந்த கிராப் இன்சூரன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு ஒரு பங்கீடு தரணும், மாநில அரசு ஒரு பங்கீடு தரணும். அதை சரியாக தர வராமல் அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணமே கிடைக்காம நிறைய இடத்துல நிலுவை இருக்குது. இதற்கு டெல்டா சாட்சி, எங்கேயும் போவேணாம். தமிழகத்தில் இந்த பிரச்சனை இருக்குன்னா ஆமாம் இருக்குது. மத்திய அரசு என்ன சொல்லுது? மாநில அரசு டேட்டா கொடுக்கல, அதனால நாங்கள் அதை பணத்தை அவங்களுக்கு கொடுக்க முடியலன்னு. அப்போ இவ்வளோ பிரச்சனை இருக்குது. இது இல்லாமல் டீசல் 100 ரூபா, பெட்ரோல் 90-95 ரூபா கிட்டத்தட்ட, சிலிண்டர் விலை 1000 ரூபாய் இருக்குது. பண மதிப்பீடுல மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஜிஎஸ்டியில் பணம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. 18 விழுக்காடு மருத்துவமனை, ஹெல்த் இன்சூரன்ஸ்க்கு எடுத்தால் அதுக்கு வரி ஜிஎஸ்டி. ஒரு பொருள் வாங்க போனால் எதாக இருந்தாலும் சாப்பிட்ற அரிசிக்கு கூட ஜிஎஸ்டி கொண்டு வந்தாச்சு. இவ்வளோ பிரச்சனை இருக்குது. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்க நீங்கள்? இதெல்லாம் போதா குறைக்கி வேற ஒரு சிறப்பு பிரச்சனையாக வந்து பாதிக்கப்பட்டு வெள்ளத்தில் மிதந்தா கூட காசை வந்து அள்ளி கொடுக்கறதில்ல, கிள்ளி, அதாவது பேரிடரில் பாதிப்பு பண்ணால் கூட அந்த பணம் சரியாக வர்றதில்ல. எதுவுமே பண்ணாமல் ஒட்டுமொத்த இந்தியாவில் இந்த பிரச்சனை இருக்கும்போது 400 சீட்டு உங்களுக்கு எப்படி வரும்? யார் இந்த கட்டமைப்பை கட்டமைக்கிறீங்க?
இல்லை, நீங்கள் சொன்னது போல் இது ஒரு திட்டமிட்ட கட்டமைப்புன்னு சொல்கிறீங்க. இது வந்து காங்கிரஸுக்கு ஒரு பின்னடைவு தானே? நீங்கள் சொன்னது போல் அது ஒரு பின்னடைவு தான். இது வந்து நீங்கள் வந்து ஒரு லிஸ்ட்டை அடுக்குனீங்க, இந்த தொகுதியெலாம் அது ஜெயிக்கும் congress அப்படின்னு. ஆனால் இந்த சர்வேக்கு அப்புறம் உதாரணத்துக்கு tamilnadu டில் கூட congress கேட்கக்கூடிய தொகுதியை திமுக தர வாய்ப்பு இல்லைன்னு தானே நினைக்க முடியும். ஏன்னா அவங்களுடைய நோக்கம் இதுவாக கூட இருக்கும்ல, நீங்கள் கூட்டணி ஜெயிக்கலாம், கூட்டணி வச்சா ஜெயிக்கலாம். ஆனால் இது போன்ற சர்வே வரும்போது நீங்கள் கூட்டணி வச்சா தோத்துருவீங்க, நீங்கள் தோக்கக்கூடிய கட்சின்னு சொல்லி அந்த கூட்டணியுடைய எண்ணிக்கை, சீட்டுடைய எண்ணிக்கை குறைய வாய்ப்பு இருக்கு இல்லையா?
கரெக்டான ஒரு இடத்துக்கு வந்துருக்கு. கிட்டத்தட்ட இதனுடைய நோக்கம் அதுதான். congress கட்சி கூட யாருன்னா போகிறாங்க அப்படின்னா இது வந்து இந்த கட்சி தோற்றுரும் பொழுது, இந்த கட்சி வராது பொழுது, இது கூட எதுக்கு கூட்டணி, இவங்க கேட்குற நம்பரை நம்ம எதுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்கெல்லாம் இந்த கருத்து கணிப்பு உதவும். இன்னும் தேர்தலுக்கு எத்தனை நாள் இருக்குது? 3 மாதம் இருக்குது. இப்போ வந்து நம்ம பிப்ரவரியில் இருக்கோம். மார்ச் ஏப்ரல் மேலே தான் தேர்தல். பிப்ரவரி 10 தேதி கிட்டத்தட்ட வந்திருக்கிறோம். மே 10 கிட்ட தான் இருக்கும். இப்போ 3 மாதத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு கருத்துக்கு, அதாவது ஊடகத்தின் பார்வையில் இந்த மாதிரி இந்த டேட்டா, இந்த மாதிரி தரவுகள் இதெல்லாம் வந்து, அதாவது bjp ஆல்ரெடி இதை ஒரு சைடு பண்ணிக்கிட்டு இருக்குது. காங்கிரஸ்க்கு வந்து தோல்வி மனப்பான்மை திரும்ப திரும்ப பரிசாக கொடுக்குறது முதல்ல, அப்புறம் தோல்வியையே பரிசாக கொடுக்குறது, இதை வந்து ஒரு வழக்கமாக வைத்துள்ளார்கள். இப்போ நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். இப்போ இந்த மாதிரி ஒரு சர்வே, இந்த மாதிரி ஒரு டேட்டா, மோடி வந்து ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு வேட்பாளர், அவரோட இமேஜை யாரும் ஒன்றும் தொட்டு பார்க்க முடியாது, அசைக்க முடியாது, இதெல்லாம் வந்து கட்டமைச்சிருக்கிறீங்க. ஓகேங்களா? அப்போது இதே மாநில கட்சியோட ஸ்ட்ரைக் ரேட்டு பார்த்தா திரிணாமுல் congress அங்கே ஜெயிக்கிறாங்கன்னா ஜெயிக்கிறாங்க. ஆர்ஜேடி வந்து ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் ஆடும்போது bjpயும் ஆர்ஜேடியும் ஆடும்போது அங்கே ஜெயிக்கிறாங்கன்னா ஜெயிக்கிறாங்க. சமாஜ்வாடி கட்சி முன்னாடி வந்து எதிர்கட்சியாக கூட இல்லாமல் இருந்தாங்க. மகா கத்பந்தன் அப்போது சமாஜ்வாடி கட்சியும் அதுக்கப்புறமா வந்து பகுஜன் சமாஜ்வாடி கட்சியும் சேர்ந்து நின்னப்போ சரியாக வரல. அப்போ அவங்களுக்கு கிடைச்ச ஓட்டு விகிதாச்சாரமே 15 சீட்டு தான் கிடைச்சது. இன்றைக்கி சமாஜ்வாடியும் காங்கிரஸும் சேர்ந்து நிற்கும்போது ஏன் உத்தரப்பிரதேசில் ஒரு 20 சீட்டு வந்தாவே அந்த கூட்டணியோட எண்ணிக்கை வருதுல. இன்னொரு நம்பர் நம்ம சொல்ல மறந்துட்டேன். இதே ஃபஸ்ட்டு நம்ம சொன்னது 100க்கு மேலே தாண்டுன்றது காங்கிரஸோட எண்ணிக்கை. அதாவது அவங்க குறைந்தபட்சம் சுமாராக பண்ணால் கூட. இப்போ திமுக கூட்டணி கட்சிகளுக்கு வாங்க. திமுக கடந்த தேர்தலில் ஸ்வீப் பண்ணாங்க. 28 சீட்டு திமுகவோ திமுக கூட்டணி ஜெயிக்கும்னா அதற்கு வாய்ப்பு இருக்குன்னா கடந்த 2 தேர்தலில் எடுத்து பார்க்கும்போது வாய்ப்பு இருக்கிறது. டிஎம்சி போன தேர்தலில் 22 சீட்டு ஜெயிச்சாங்க. அதே 22 திருப்பி மம்தா பானர்ஜியால் பண்ண முடியும்னா சாத்தியம் இருக்கிறது. ஆர்ஜேடி கடந்த முறை 20 சீட்டு கிட்ட, இல்லை 20 இல்லை, அதை விட எண்ணிக்கை கம்மி. இந்த வாட்டி வந்து அவங்க அங்கே வந்து எதிர்கட்சியாக, பிரதான எதிர்கட்சியாக ஒரு 42-40 தொகுதியில் 20 தொகுதி அவங்களுக்கு பாதிக்கு பாதி ஜெயிக்க முடியும்னா அந்த சக்தி அங்கே இருக்குது அந்த கட்சிக்கு. Left parties, communist, Kerala, Tripura எல்லாத்தையும் சேர்ந்து அங்கே இங்கே வெஸ்ட் பெங்காலில் அந்த கட்சிக்கு ஒண்டி சுயமாக ஒரு 15 சீட்டு ஜெயிக்கிற அந்த கட்சிக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கான்னா இருக்குது. 15 சீட்டு தான் நான் சொல்கிறேன். ஆம் ஆத்மி யூனியன் டெரிட்டரி டெல்லி ஃபுல்லாக அவங்க ஆட்சி இருக்குது, பஞ்சாபில் அவங்க ஆட்சி இருக்குது, ஹரியானாவில் அந்த கட்சி வந்திருக்கு. இதெல்லாம் சேர்ந்து பார்க்கும்போது அந்த கட்சி ஒரு 10 சீட்டு ஜெயிக்குமானா அது ஒரு வாய்ப்பு இருக்குன்னா வாய்ப்பு இருக்குது. நான் வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்கிறேன், நான் ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்லலை, என் வார்த்தையை இது பண்ணுங்க. அப்புறம் சமாஜ்வாடி கட்சி அகிலேஷ் 15 சீட்டு அந்த கட்சி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா ஜெயிக்கிறதுக்கு 15லேருந்து 18 ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிவசேனா 13லேருந்து ஒரு 15 இல்லை 12லேருந்து ஒரு 15 சிவசேனாவால் ஜெயிக்க முடியும். உத்தவ் தாக்கரே தலைமையில் இருக்க சிவசேனா ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் அந்த ஆங்கில பத்திரிகையோட கருத்து கணிப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மகாராஷ்டிரத்தில் சிவசேனா சரத்பவார் congress கட்சி வந்து bjpயை விட அதிகமான ஓட்டு வாங்கும், bjp ஏக்நாத் ஷிண்டே விட அதிகமாக வாங்கும், கிட்டத்தட்ட 60 விழுக்காடு சீட்டை அவங்க பெற போறாங்கன்றாங்க. அப்போ 48ல் 60% அவங்க கணக்கு பிரகாரம் வச்சாலுமே சிவசேனாவுக்கு ஒரு 15, என்சிபிக்கும் ஒரு 5, 20 சீட்டு தான் நம்ம போடுறோம். அவங்க சொன்ன கருத்து கணிப்பு கூட போடல. அப்புறம் ஜம்மு காஷ்மீரில் 6 தொகுதி, 6ல் பாதி பாதி ஜெயிப்பாங்க. இப்போ வந்து மற்ற கட்சியோட congress அங்கே கூட்டணியில் போகுது, பாதி பாதியாக ஜெயிச்சா கூட 3 சீட்டு வருது 6ல். அந்த எண்ணிக்கையை பார்த்தா 136 வருது. அப்போ இங்கே ஒரு 136, congress சுயமாக ஒரு 100 104 எடுத்தா 240 வருது. இந்த கணக்கில் எப்படி பார்த்தாலும் 200 240க்கு வந்து எந்த ஒரு பத்திரிகை செய்தியோ இல்லை எந்த ஒரு பாசிபிலிட்டியுமே வரலையே. நான் வந்து இது நடக்கும், பாரத பிரதமர் திரும்பி ஆட்சிக்கு வரமாட்டார் அப்படி சொல்லலை. நீங்கள் சொல்கிற அந்த நம்பர் இருக்குல்ல 400 300ன்றது, அது எப்படி வருதுன்றதான் எனக்கு புரியல. நாட்டு மக்கள் யாருக்கும் வருமானம் ஆண்டு வருமானம் ரெண்டு மடங்கு ஆகலை. வாழ்வாதார பிரச்சனை வந்து இன்னும் இருக்கான்னா இருக்கு. பசிப்பட்டினியில் ஹங்கர் இண்டெக்ஸில் இந்தியா வந்து பின்தங்கி இருக்கிறது. இந்தியா மேம்பட்ட நாடு கிடையாது. இது இல்லாததை நான் சொல்லவில்லை. கரப்ஷன் இண்டெக்ஸில் வந்து 85வது இடத்துல இருந்து 93, 94, 95, 96 இந்த ரேஞ்சில் தான் இருக்குது. இந்த லாஸ்ட் ஒரு 3-4 வருஷம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சர்வதேச அமைப்பு கொடுத்தது. மேல்நியூட்ரிஷன் இண்டெக்ஸ் அதில் பார்த்தாலும் இந்தியாவோட இருக்குது. சரி, எக்கனாமி வளருது, ஆண்டு வருமானம் 2 மடங்கு ஆச்சுன்னா ஆகலை. தனிப்பட்ட வருமானம் வந்து 2-3 விழுக்காடு தான் இருக்குது. ஆனால் இன்ஃப்ளேஷன் ஒரு பொருளை வாங்கும்போது அதனுடைய விலைவாசி தாக்கம் பார்த்தீங்கன்னா 6லேருந்து 7 விழுக்காடு இருக்குது. இது சரி. அதுக்கப்புறமா இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிறுசேமிப்பு பண்ணுற அந்த விஷயங்கள் அதில் பார்த்தீங்கன்னா அதுலேயுமே வந்து பெருசாக சொல்கிற மாதிரி நம்பர் வரல. அரசாங்கத்தோட வருவாய் ஏறி விட்டது, அரசாங்கம் கஜானா ஃபுல்லாச்சு, 1.40 லட்சம் கோடி GST வருது மாதம் மாதம், அதெல்லாம் ரைட்டு. மக்களோட சம்பாத்தியம் 2 மடங்கு ஆச்சா? வரி பணம் 2 மடங்கு ஆயிருக்குல்ல இந்த 10 வருஷத்தில்? மக்களோட பணம் வருமானம் ஏன் 2 மடங்கு ஆகலை? முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, எல்லாத்துக்குமே வந்து டேக்ஸ் எக்ஸம்ஷன் ஒரு காலத்தில் கொடுத்துருந்தாங்க. இப்போ எல்லாத்தையும் தூக்கியாச்சு, எல்லா வரிச்சலுகைகளையும் தூக்கியாச்சு. முன்னாடியெல்லாம் வந்து இந்த மெடிக்ளைம்லாம் இன்சூரன்ஸ் போட்டால் அதுக்கெல்லாம் வந்து டேக்ஸு தள்ளுபடி இருந்தது. இப்போ அதுக்குமே கிடையாது. சுங்க வரி தொடர்ந்து ஒவ்வொரு ஏப்ரல் மே வந்தாலும் ஏற்றிக்கிட்டே போகிறீங்க.
இல்லை, ஆனால் இல்லை நீங்கள் அதெல்லாம் சொல்கிறீங்க, ஆனால் மாநிலங்களவையில் அப்படி இல்லை.
இவ்வளோ பிரச்சனையை வச்சுக்கிட்டு
இப்போ வெள்ளை அறிக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, பொருளாதாரத்தில் 12வது இடத்துலேருந்து 5வது இடத்துக்கு வந்துடுச்சுன்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து பேச்சாக பேசுகிறோம், ஆனாலும் அவங்க அந்த அந்த டேட்டா மூலமாக பதில் சொல்கிறாங்கல்ல.
இல்லை டேட்டா மூலயமா பதில் சொல்கிறாங்கன்னா ரொம்ப அழகான ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. இது இந்த டேட்டா இதை வச்சு தான் இவங்க வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன பண்ணுறாங்கன்னா, எப்படி கூட்டினா டேட்டா அவங்களுக்கு சாதகமாக வருமோ அந்த மாதிரி டேட்டாவை போடுறது, இந்த நம்பரையும் இதையும் சேர்க்கறது. இப்போ நீங்கள் ரயில்வே பட்ஜெட் எடுத்துக்கோங்க, சென்னை மெட்ரோ ரயிலுக்கு பணம் எங்கே? 60 விழுக்காடு போக்குவரத்து வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு, 60 விழுக்காடு சேல்ஸு கூட இருக்குன்ட்டுன்னு நேற்று ஐசிஎஃப்ல நடந்த ஒரு ஃபங்க்ஷனில் சதர்ன் ரயில்வே ஜெனரல் மேனேஜர் பேசியிருக்கார். ஊடகத்துலலாம் செய்தி வந்திருக்கு. 60 விழுக்காடு கொரோனாக்கு பின்னாடி பேசஞ்சர் போக்குவரத்து கார்கோ வருவாயெல்லாம் ஈட்டி அதிகமாக கொடுக்குறது சதர்ன் ரயில்வே. ஆனால் ஒதுக்குன பணம் எவ்வளோன்னு பார்த்தா சில பல கோடி. மெட்ரோ ரயிலுக்கு பணமே ஒதுக்கலை.
இல்லை, அதுக்குமே கடந்த சில நாட்களுக்கு முன்பு நிர்மலா சீதாராமன் அவர்கள் பதில் கொடுத்துருந்தாங்கல்ல, முன்பு இருந்த congress வந்து திமுகவோட கூட்டணி இருந்துச்சு, அவங்க கொடுத்ததை விட பாஜக அதிகமாக தானே கொடுத்துருக்குன்னு தானே டேட்டா சொல்றாங்க.
இல்லை, அதாவது அந்த காலத்தில் நீங்கள் 50,000 கோடி கொடுத்துருப்பீங்க, இன்றைக்கி வந்து 60,000 கோடி கொடுத்துட்டு 10,000 கோடி எக்ஸ்ட்ரா கொடுத்துன்னு சொல்லி ஏமாற்றிட்டு போக முடியாது. அன்றைக்கி விலைவாசி என்ன, அன்றைக்கி சோப்பு விலை என்ன, அன்றைக்கி பள்ளிக்கூட கட்டண விலை என்ன, இன்றைக்கி என்ன விலை, அன்றைக்கி கரண்ட் யூனிட்டுக்கு எவ்வளோ, இன்றைக்கி எவ்வளோ. இப்போது விகிதாச்சாரத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது இவங்க ஒன்றும் அள்ளி கொடுக்கறது இல்லை. நீங்கள் இப்போ சொல்லுங்கள், தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி 4 மாவட்டத்துக்கு என்ன பண்ணாங்க? சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மத்திய அரசு எவ்வளோ பணம் கொடுத்துச்சு வெளிப்படையாக சொல்லுங்கள். எவ்வளோ அதாவது திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களோ இல்லை கடந்த காலத்தில் அம்மையார் ஜெயலலிதாவோ வங்கியிலையோ இல்லை நேராக வந்து காசு கொடுத்தாங்க. 2000 கொடுத்தாங்க, ஒருத்தவங்க 5000 கொடுத்தாங்க, எடப்பாடி பீரியடில் 4000 ரூபா கொடுத்தாங்க. மத்திய அரசு நீங்கள் என்ன கொடுத்தீங்க? ஏன் கொடுக்க மாட்டேன்றீங்க? வரியை வாங்கி போறீங்கல்ல, வரி இனிக்குதா வாங்கும்போது? பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எல்லா மாநிலம் பூரா கொடுக்க சொல்லலை, பாதிக்கப்பட்ட மாவட்டத்துக்கு கொடுக்கணும்னா கூட என்ன, ஒரு 5 வருஷத்துல 2 வாட்டி வரும் பேரிடர், இல்லை ஒரு வாட்டி வரும், அதை கொடுக்க கூட உங்களுக்கு கசக்குது. பார்லிமெண்ட்ல 20,000 கோடி 10,000 கோடி எத்தனை போய் போட முடியுதா? போட முடியுது. ராமருக்கு அங்கே வந்து அந்த நகரத்தையே வந்து ஏர்போர்ட் எல்லாம் கட்ட முடியுதா? கட்ட முடியுது. இப்போ அதுக்கெல்லாம் எங்கேருந்து வருது பணம்? மெட்ரோ ரயிலுக்கு பணம் ஒதுக்க முடியாது, ஒதுக்க முடியாது. ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் எய்ம்ஸ் கட்டுறதுக்கும் குஜராத்தில் மருத்துவமனை அலங்காரம் இன்னும் அதிகமாக பண்ணுறதுக்கு வருது. தமிழகத்துக்கு பணம் வேணும்னா வரமாட்டேங்குது. தமிழகம் ஒண்டி இல்லை, தமிழக பிரச்சனை ஒண்டி கிடையாது. கேரளா இன்னைக்கு கேட்குறாங்க, கர்நாடகம் கேட்குது, ஆந்திரா கேட்குது. ஆந்திரா இப்போ தனி ஸ்டேட்டஸ் கேட்குறாங்களே ஒரு மாநிலத்துக்கு, எதுக்கு கேட்குறாங்க? புதுசாக வந்திருக்கோம், பணம் பற்றாக்குறை, பணம் உங்ககிட்ட இருக்குது கொடுங்கன்றது கேட்கறதுக்கு தான் போகிறாங்க எல்லாரும். யாரும் வந்து மத்திய அரசு வந்து இது இவங்க வந்து இந்த நம்பர்ஸை கூட்டி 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 இதுலேருந்து இங்கே எடுத்து போகிறது, அதுலேருந்து அங்கே எடுத்து போகிறது, இந்த வேலையை தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் கேட்பது அடிப்படை கேள்வி, மக்களுக்கு பணம் நிறைய வந்திருந்தா காம்பவுண்டிங்னு வாங்க ஆங்கிலத்தில், காம்பவுண்டிங் எஃபெக்ட். இப்போ நீங்கள் 10 ரூபா சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா பொருளாதாரம் சீராக இருந்ததுன்னா அடுத்த 7 வருஷத்தில் எந்த வித பாதிப்பும் எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் உங்களோட 10 ரூபா வருமானம் 20 ரூபா இருக்கணும். இது வந்து வட்டி கணக்கு நான் சொல்கிறது. அப்படி பார்க்கும்போது இந்த 7 வருஷத்தில் போன நான் சம்பாதிச்ச பணத்தையே நான் அது அப்படியே சம்பாதிக்கிறேன்னா இல்லை, நிறைய பேருக்கு ஒன்றும் இல்லை, வேலை வாய்ப்பு பிரச்சனை என்ன? 13 விழுக்காடு வந்து நீங்கள் இது எல்லாமே தரவுகள் இருக்குது, தரவுகள் இல்லாத சப்ஜெக்டே கிடையாது. நீங்கள் கூகுள் பண்ணீங்கன்னா பத்திரிகை செய்தி அப்படியே கொட்டும். 13 விழுக்காடு ஊரக வேலை வாய்ப்பு இல்லை, 10 விழுக்காடு நகரத்தில் வேலை வாய்ப்பு இல்லை, வேலை இல்லை இளைஞர்களுக்கு. அக்னிவீர் பிரச்சனை வந்தது, ஏன் வந்தது? ஏன் போராட்டம் பண்ணாங்க? அவங்களுக்கு மக்களுக்கு அந்த இராணுவத்தில் சேரணுன்ற அந்த ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? பென்ஷனை கட் பண்ணீங்க. கால் அடிபட்டுது கை அடிபட்டுதுன்னா பணம் தர மாட்டேன், ஒன் டைம் செட்டில்மெண்ட். நீங்கள் இதெல்லாம் என்ன வேலை இது?
இல்லை, ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடிய அந்த பணத்தை வந்து இப்போ பிரச்சனை பண்ணக்கூடிய மாநிலங்களை வந்து ஆக்கப்பூர்வமான பணிகளுக்கு பயன்படுத்துறது இல்லை, தன்னுடைய இஷ்டத்துக்கு இலவச திட்டங்களை அறிவிக்கிறாங்க, அதுக்கு பயன்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் மோதல் போக்கை கடைப்பிடிக்கிறாங்க. இது போன்ற விஷயங்கள் தான் காரணம்னு சொல்றாங்கல்ல பாஜக ஆதரவாளர்கள். இது எப்படி பார்க்குறீங்க?
சொல்லுவாங்க, நல்லா சொல்லுவாங்க. டிஜிட்டல் இந்தியான்னு ஒன்று ஆரம்பித்து 2-3 கம்பெனி திவால் ஆகிட்டு இருக்குது. ரிசர்வ் பேங்க் இந்தியா கேள்வி கேட்டுட்டு இருக்குது, என்னென்னு யார் வீட்டு பணத்தை எடுத்து யாருக்கு கொடுக்குறதுன்னு. ஃபாஸ்டேக் ஒன்று போட்டிங்கல்ல, நான் வண்டியை வாங்குவேன் நான், அதுக்கப்புறம் சாலை வரி கட்டுவேன், பெட்ரோல் டீசலுக்கு அதுக்கு தனியாக வரியை கட்டுவேன், அதுக்கப்புறம் அதில் ஒரு சர்ச்சார்ஜ் செஸ் போடுவீங்க, அதுக்கப்புறம் சுங்க வரி கட்டுவேன். இதெல்லாம் கட்டினது பத்தாதுன்ட்டு ஃபாஸ்டேக் ஸ்டிக்கர் ஓட்டணும் நான். அதுக்கு மினிமம் பேலன்ஸ் 150 ரூபா நொட்டணும். யார் வீட்டு காசு? யார் எடுத்துன்னு வந்தது டிஜிட்டல் இந்தியா? இப்போ இந்த 2-3 கம்பெனி திவால் ஆயிடுச்சே, வாயே வரமாட்டேந்த. என்ன நாளைக்கு இருக்குமா அந்த ஆப்பு, இல்லை இருக்காதா அப்படின்றது கேள்வி. அந்த ஆப்பு விளம்பரம் போகிறான், எப்பவும் போல் வழக்கமாக இது நடக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்கள் வங்கி கணக்கு நன்றாக நடக்கும் அப்படின்னு. யார் இதுக்கெல்லாம் காரணம்? இது யார் பதில் சொல்கிறது? யார் வீட்டு காசு? அரசாங்க காசு இல்லை, பொதுமக்கள் காசு தானே. நீங்கள் தானே இதெல்லாம் பெற்று விட்டு போனீங்க. ஒவ்வொன்றா ஒவ்வொரு வாட்டியும் வரும்போது மேக் இன் இந்தியா, டிஜிட்டல் இந்தியான்னு எதனா ஒன்று பெற்று பெற்று விட்டுறது. அதெல்லாம் இன்னைக்கு பிரச்சனையாக வந்து நிற்கிது. ஃப்ளாப் ஆச்சா இல்லையா? இன்னைக்கு பிரச்சனையில் இருக்குல்ல, அது யார் அதற்கு பொறுப்பு சொல்கிறது? இப்படி தான் பணம் எல்லாம் விரயமாகுது. அதே மாதிரி இன்னொன்று நீங்கள் எடுத்துக்கோங்க, இந்த ஸ்டார்ட் அப் இந்தியான்னு நிறைய ஆரம்பித்தாங்க, ரைட்டுங்களா? Start up India, start up India எல்லா இடத்துலையும். சமீப காலமாக எத்தனை ஸ்டார்ட் அப் இந்தியா வந்து மூடி இருக்கு, எத்தனை ஸ்டார்ட் அப் இந்தியாவில் ப்ரெஷர் இருக்குது, எத்தனை ஸ்டார்ட் அப் இந்தியா பேங்க் ரட்சின்றா, எத்தனை ஸ்டார்ட் அப் இந்தியாவில் காசு இல்லை, ஷேர் ஹோல்டர் எத்தனை ஸ்டார்ட் அப் இந்தியா விட்டு வெளில போயிருக்கிறான். அந்த தரவுகள்லாம் எங்கே, யார் கொடுப்பா? இதெல்லாம் அப்படியே மறைக்கிறது மூடி, இதை பற்றி எதுவும் பேசுறது கிடையாது. ஆனால் பொருளாதாரம் வளருது, பொருளாதாரம் வளரும் தான். ஏன் வளருது? மக்கள் உழைக்கிறாங்க, வேர்வையை சிந்துறாங்க. மக்கள் உழைக்கிறாங்க, வேர்வையை சிந்துறாங்க, வரி பணத்தை எடுத்துன்னு வந்து கொட்டுறாங்க அங்க. அதனால இந்தியா ஒளிர்கிறது, வளர்கிறது. இந்தியா வளரும்னா வளரும். என்னோட பார்வை, நீங்களாம் இல்லைன்னா இன்னும் வேகமாக வளரும் இந்தியா.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.